அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். தொட்டதெல்லாம் துலங்கணுமா? வீட்டின் நான்கு மூலைகளிலும் இந்த ஒரு முடிச்சு வச்சு பாருங்க. ஒரே ஒரு பொருள் கூட நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தந்துவிடும். நாம் செய்யும் காரியங்களிலும் வெற்றியை தேடி தந்துவிடும். இதற்காகவே எளிய பரிகாரங்களை நம்முடைய முன்னோர்கள் சொல்லியுள்ளனர். அதில் இரண்டு வகையான பரிகாரத்தை வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். குடும்பங்களில் தெரிந்தோ தெரியாமலோ சில செயல்களை செய்துவிடக்கூடும். இவைகளில் ஒரு சில செயல்கள் நமக்கே எதிர்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். அதாவது அறியாமல் செய்யும் பிழைகளால் இப்படியான கஷ்டங்களை நாம் எதிர்கொள்ள நேரிடுகிறது. கல் உப்புக்கள் மிகச்சிறந்த கிருமி நாசினி. வீட்டிலுள்ள எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள் கொண்டு வரச் செய்யும் அற்புத சக்தி இந்த உப்புக்கு உள்ளது. அதனால்தான் வீட்டில் எப்போதுமே கல் உப்பு இருக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. அது மட்டுமல்லங்க, கல் உப்பு மகாலட்சுமியின் அம்சமாகவும் கருதப்படுகிறது. எனவே நேர்மறை ஆற்றலை அள்ளித்தந்து சகல செல்வங்களையும் வழங்கும் ஐஸ்வர்யமாக பார்க்கப்படுகிறது இந்த கல் உப்பு. ஒரு பாத்திரத்தில் கல் உப்பு மஞ்சள் இரண்டையும் சம அளவில் கலந்து அதை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தேய்த்து ஓடுகின்ற நீரில் குளித்துவிட வேண்டும். இதனால் உடம்பில் துர்சக்தி தரித்திரங்கள் விலகிவிடும். அதே போல குளிக்கும் நீரில் கல் உப்பை மட்டுமே கலந்து குளிப்பதால் உடலில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி அனைத்தும் விலகி ஓடிவிடும். மேலும் வீட்டில் உள்ள நான்கு மூலைகளிலும் கல் உப்பை சிறு முடிச்சாக கட்டி வைப்பதால் தீய சக்திகள் அண்டாமல் இருக்கும். செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் கழிவறைகளில் உப்பு வைப்பது நல்லது. ஆனால் இதனை இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை மாற்றிவிடுங்க. இதனால் துர்சக்திகள், கிருமிகள், தொற்றுக்கள் அனைத்துமே விலகிவிடும். பெண்கள் வெள்ளிக்கிழமையன்று உப்பு கலந்த நீரிலும், ஆண்கள் சனிக்கிழமைகளில் உப்பு கலந்த நீரிலும் தலைமுழுகி இறுதியில் சாதாரண தண்ணீரில் குளித்து விடுங்க. இதனால் வாழ்க்கையில் உள்ள தடைகள் அத்தனையும் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி தழைக்கும். அதே போல வெற்றிலைகளை வைத்தும் வீட்டிலுள்ள துர்சக்திகளை விரட்டலாம். வெற்றிலைகளை வீட்டின் வாசலிலே விடுவதால் வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றல் பரவும். ஆனால் வெற்றிலைகள் பசுமை மாறிவிடக்கூடாது. காய்ந்து விட நேர்ந்தால் உடனே புதிய இலைகளை தொங்க விடுங்க. ஒரு தாம்பூலத்தட்டில் ஒரு வெற்றிலை, ஒரு பச்சை கற்பூரம் இரண்டையும் வைக்க வேண்டும். பச்சை கற்பூரத்தில் ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெயை விட்டு இந்த தட்டை அப்படியே பூஜை அறையில வைத்து பச்சை கற்பூரத்தை ஏற்றுங்க. தீபம் ஏற்றும் போது மனதார வேண்டி உங்களுடைய குறைகளை சொல்லுங்க. அதே போல புதன்கிழமைகள்ல பிள்ளையார் கோவிலுக்கு சென்று வெற்றிலை ஏலக்காய் சேர்த்து தர்ப்பணம் செய்யுங்க. இப்படி செய்து வந்தால் உங்களுக்கு இருக்கும் தடைகள் நீங்கி தொட்டதெல்லாம் துலங்கும்.
ஸோ நீங்க தொட்டதெல்லாம் துலங்க, உங்கள் வாழ்வில் எப்போதும் வெற்றி கிடைக்க இந்த எளிய பரிகாரங்களை செய்து இறைவனின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. முழு நம்பிக்கையுடன் செய்யுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.